நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையில் இருக்கோம்.
ஆமாடா பாருடா.
ஏன்டா அவசரப்படுற? ஆமாடா பாருடா, சப்போர்ட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லைங்க போருடா.
எதுக்கு சோறுடா.
ஆ சோறுடா. நீ அது பாரு பாருடா, ரோட்டில் போய் காருடா.
வீடியோ எடுக்கிறது எங்கள் அண்ணன் செஞ்சிமுத்து. பாருடா பாருடா பாருடா. இப்போ சாப்பிட்றது வைடா.
பசிக்குது பசி, நீ சோறை போடுடா.
இரு இரு இருடா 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 இருடா.
அண்ணா இன்னைக்கு என்ன சாப்பாடு?
பார்த்துருவோம்.
ஆ லூசுடன் முறையான ஜூஸு, அப்புறம் கொஞ்சோண்டு சோறு, அப்புறம் உள்ள அவருக்கு பீரு.
உண்மை வீரெல்லாம் கிடையாதா? தக்காளி சாதம்
தக்காளி இன்னைக்கு முறையாக சாப்பிட போகிறோம்.
முறையான சாப்பிட்றான்.
தக்காளி எல்லாத்தையும் அப்பளம் எல்லாத்தையும்.
என்னடா ஊ உகா.
மக்களே, சோறு இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிக்க போகிறோம் முறையா. மக்களே பாருங்க மக்களே, என்ன சாப்பாடுனா அண்ணன் நமக்காக வாங்கிட்டு இருக்காரு. இது வந்து வக்காளி சாதம், முறையான தக்காளி. தக்காளி என்னது? தயிர்.
தக்காளி தயிர்.
இதுதான் என் உயிர். இவர் தலையில சுத்தமாக இல்லை மயிர்.
அப்பா இதில் பாதி எடுத்துக்க.
ஆ சரி ஒன்று ஆ சரி.
பந்தயம் தான் பந்தயம் தான்.
ஆமாம் நீங்கள் சொன்னீங்களா? ஆனால் வந்து ஜெயிச்சா கண்டி அதிகமாக அந்த 200 கொடுத்துடணும்.
கண்டிப்பா இதில் பாதி பாதி எடுத்துருவான்.
ஆ இருங்க இருங்க இருங்க, நானும் பிடிச்சிக்கிறேன். என்ன மக்களை என்ன போட்டினா அண்ணன் சொன்னார், யார் இந்த சாப்பாடை டக்குன்னு சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ, சீக்கிரம் சாப்பிட்டு முடிக்கிறவங்க 200 சொல்லிட்டு அண்ணன் சொன்னார். போட்டி குளூருக்கு போவீங்க ஊட்டி. இப்போ நடக்க போது அண்ணனுக்கு எனக்கும் முறையான சாப்பாடு போட்டி.
போட்டி போட்டி.
ஆமாம்
நீ பேசிக்கினே இருந்தா எப்படி அண்ணன் சாப்பிட்றாரு?
சரி. ம் குடிக்கலாமா?
குடி குடி, கொஞ்சம் குடிச்சு என்ன வை.
ம் அப்பா. ம் மக்களே, சால்னா வேற லெவல் சூப்பராக இருக்கு. ஏய் ம் மொத்த நீ வராத என் கிட்ட. ம்
நீ பண்ற ஓவர் சேட்டை.
ம்
இருக்கணும். அடா பாவி.
ம் ம் அவருக்கு 2 பார்சல், எனக்கு 2 பார்சல். சீக்கிரம் சாப்பிட்டவங்களுக்கு 200 காசு. ம்
அடா ஒரு அரை டப்பா இருந்துச்சு மானாங்கட்டை விட.
ம் உங்கள் வயிறு பெரிய வயிறு, நீங்கள் எம்மாலாம் சாப்பிடலாம். என்ன மக்களே?
ஆமா மக்களே, ஆமாண்டா பாருடா,
ம் நீ யாருடா?
செஞ்சிமுத்து பாருடா.
ம் பார்த்தீங்களா டப்பா சாரி.
அந்த பக்கம் வரட்டா?
வை அப்புறம் என்ன பண்ணுறா, ஓரத்தில் வைடா அப்படின்ட்டு அங்கே.
ம்
ம்.
இதெல்லாம் அப்படி வைடா ஓரத்தில் லூசு போல.
ம் அப்பா.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா, ஆஹா, ஆஹா. அண்ணன் இலை காலி ஆச்சு, தம்பி வேடிக்கை பார்த்தே பொழப்பு போச்சு. சீக்கிரம் சாப்பிடு.
என்னால் முடியல. அப்படின்னா முட்டு கொடுக்க போட்டி, நான் தான் ஜெயிச்சு முடிப்பேன் போட்டி.
பாப்போம்.
வேடி சொல்லலாமா? வேடி
இந்த போட்டியெல்லாம் ஜெயிச்சுனா கலட்டு வேண்டாம் உன் சட்டியை.
வேடி சொல்லலாமா? வேடிசு தண்ணி.
பாருங்க மக்களே, ஒன்று காலி, இன்னொன்று முடிஞ்ச போய் ஜோலி. ஆஹா, ஊருக்கா ஊ.
ஏ பண்ணி குடிக்கிறா எனக்கு தண்ணி.
இதுதான் லூசு போல.
நக்கு.
இந்திரா.
ஆ, ஆடு போடும் புழுக்க, இவர் ஒரு வீணா போன வழுக்க. 5 5 10 வீடியோ எடுக்கிறதா நம்ம செஞ்சு முத்து. அவர்கிட்ட இருக்க ஏகப்பட்ட சொத்து, அவருக்கு சேர்த்து நீ ஒரு சொத்து.
சொத்து சொத்து.
நெஞ்சு அடைக்குது. கோழி குண்டு இவர்தான் என்னோட ஃப்ரெண்டு. இன்னும் நாங்களே வச்சாலும் ட்ரெண்டு. பாருங்க, கோழி குண்டு மேலே இருக்கு. சோடா நீ எட்ட போடா.
சாப்பிட்றா.
ஆனால் ஜெயிச்சா யாருன்னா தந்துடணும். அது எந்த இதுவும் சொல்லக்கூடாது.
நான் ஜெயிச்சோம்.
நான் நீ ஜெயிச்சா நான் யாருன்னா தரது பாக்கெட்டு 200 ரூபா. 200 ரூபா. அப்புறம் சொன்ன மாதிரி ஐடியா ஃபாலோ பண்ணிடணும். இது என்ன ஊருக்காவா?
இப்படி நக்கி போகிற மாதிரி இருப்பாங்க உங்களுக்கு.
மக்களே, சோறு போட்டு மீசை மணியை தோக்கடிச்ச கீழாக்குமார் தான் பேர் வரணும். மீசை மணி ஜெயிக்க விடக்கூடாது.
அண்ணன் இலை காலி ஆகிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு கை தான் இருக்குது, ஒரு புரி கை தான் இருக்குது.
மக்களை, என் கையை பாருங்க, கையை பாருங்க. அவர் கைக்கு அண்டாவை தான் ஆகுறாரு.
கொஞ்சம் பாருங்க மக்களே, அண்ணன் இலையில லாஸ்ட் கை போயிடுச்சு. கீழா குமார் இலையில இன்னும் சோறு அப்படியே இருக்கு.
என்னால முடியல.
ஸோ தோல்வியை ஒத்துக்கிட்டு அண்ணன் கிட்ட சரண்டர் ஆயிடுங்க கிலா குமார்.
நிஜமா நான் வந்து தோத்துட்டேன். 200 காசு வந்துடுறேன் ஜிபே.
எனக்கு காசுல வேணாம். வெற்றி தோல்வி என்பது மனிதனுக்கு அழகு.
பிடிச்சா ஆ, ஆமாடா.
நீ என் தம்பிடா. அண்ணன்டா.
பாருடா, அண்ணன்டா.
அண்ணன்டா, தம்பிடா.
ஓ, தலையில் தடம் என்ன இவ்வளவு எங்க உயிர் அண்ணன்.
அப்படி அப்படிடா.
இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம் சென்னை.
பாருடா. சின்ன சின்ன.
இந்த மக்களே, ஆனா வந்து எல்லாரும் வந்து போட்டி தோத்துட்டா கேவலப்படுத்துவாங்க. அண்ணன் வந்து கேவலப்படுத்தாம எவ்வளவு பாசமா பேசுறாரு.
என் அன்பு தம்பி, இன்னைக்கு நான் தான் தோத்தேன், நீ தான்டா ஜெயிச்ச.
அதோட விடு.
அண்ணனுக்காக மெதுவா சாப்பிட்டு விட்டு கொடுத்த என் அன்பு தம்பி வெற்றி விட கீழா குமார் வாழ்க. கேமரா எடுத்து கொண்டிருக்க எங்க அண்ணன் செஞ்சி முத்து வாழ்க. அண்ணே.
வாழ்க.
அண்ணே, அப்படியே உனி கட்டினேன், நான் எடுக்கிறேன் கேமரா. எங்க அண்ணன் செஞ்சி முத்து ஒரு அருமையான பாடல் படிக்க போறாரு. இவன் இலையில போட்டு சோறு இருக்கு பாருங்க நண்பர்களே. அண்ணன் கேமரா செஞ்சி முத்து.
வா மீசமணி வா, மீசமணி வா.
சிச்சிக்கு சிச்சா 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 சூ.
வா.
C C C.
கீழா குமார்.
ஐயோ.
கீழா குமார் வா, கீழா குமார்.
வா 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 வா. ஓகே, பகிர்ந்து தின்றால் பசியாரும். என் அன்பு தம்பி சோடா, குண்டு சோடா, தொடக் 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 தொடக். எப்படி சவுண்ட் வருது தெரியுமா?
இது என்னது?
குண்டு சோடா.
நீ ஃபர்ஸ்ட் குடிச்சு எட்ட போடா.
செம்ம டைலாக் ரவி ரவிடா. என்ன எதிர்பார்க்குறேன்?
முறுக்குனா கடி, ஃபர்ஸ்ட் ஜூஸ் வாங்கி நீ குடி.
ஆ, குடிச்சு குடிச்சுடா. என் தம்பி கீழே கொஞ்சம் ஜூஸ் வச்சுட்டேன்.
ஆமா.
ஒத்தையா குடிக்க முடியும். ஒத்த குரங்கு நண்பர்களே, எல்லாத்தையும் கொடுத்து பழகுற வாரி வள்ளல்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் எங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு யூடியூப்பில் பணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏழை மக்களுக்கு நானும் கீழா குமார், எங்கள் அண்ணன் செஞ்சி முத்து கண்டிப்பாக அன்னதானம் வழங்குவோம். இது நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடிய விரைவில் செய்வோம்.
எங்களுக்கு வேணா அமைச்சர் பதவி, மிஸ்ஸிமா நான் எப்பவுமே செய்வார் ஏழைங்களுக்கு நிறைய உதவி.
அது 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 அது.
ஆமா.
சூப்பர்.
அண்ணன் மேல படாதீங்க கராம, அண்ணனுக்கு அண்ணன் மேல படாதீங்க பொறாம.
பொறாம.
ஆ, கடல்ல இருக்கும் கராம, அண்ணன் மேல படாதீங்க நீங்க பொறாம.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாரு. சாப்பாடு ஹெவியாக போட்டேன். சாரி. ஆனால் பண்ணக்கூடாது. இயற்கை சீற்றத்தை யாரும் அழிக்க முடியாது. என்ன தம்பி? இதை ஒன்றும் பண்ண முடியாது போல. இந்த மாதம்லாம் மொச்சக்காய் சீசன் முடிஞ்சுச்சு. இப்போ தண்ணீர் பழம் சீசனு. தண்ணீர் பழத்தை தின்னுட்டு ஏற விட்டோம்னா மக்கள் நாத்த C C C C. Okay, video end வந்துட்டான். Okay, good night. Sorry, good night. Good evening, good morning, good evening.
Good evening.
Good evening நம்மள. மீண்டும் இதே போல ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட விடுவது Madurai Meesai Mani கீழா குமார்.
வேண்டாம் வேண்டாம்.
செஞ்சு வேண்டாம், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
மற்றும் உங்களுடன் செஞ்சி முத்து. நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.